அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஆண்டாள் அழகர் பக்தி சேனலுக்கு 1 இயர் ஆகுதுன்னு நாராயணன்ஜி சொன்னார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா. ரொம்ப நல்ல சாரோட கோஆப்ரேட் பண்ணி ரொம்ப நல்ல ப்ரோக்ராம் பண்ணுறீங்க. அதில் விட்டல் பற்றி சொல்கிறதும் சரி, வள்ளுவரும் வைணவமும் சரி, அப்புறம் வந்து திருப்பாவை பற்றி சொன்னதும் சரி, எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப எங்களுக்கு கேட்கறதுக்கு எனர்ஜெட்டிக்காக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுடைய சேனல் இன்னும் நிறைய நீங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணி ரொம்ப நல்லா இருக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனை ஹரே கிருஷ்ணாவை பிரார்த்திச்சுக்கிறேன். ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, ரொம்ப thanks. ரொம்ப நல்லா இருந்தது.
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். எல்லோருக்கும் அடியனுடைய வணக்கங்கள். வான்புகழ் கொண்ட வள்ளுவ பெருந்தகையுடைய குறட்பாக்களிலே பொருட்பால் என்ற தலைப்பிலே அரசியல் அதிகாரத்திலே 59வது அதிகாரம் ஒற்றாடல். ஒற்றனுடைய சிறப்புகளை பற்றி இந்த அதிகாரத்திலே சொல்கிறார் வள்ளுவர். ஒற்று என்றால் இன்னொரு தேசத்தினுடைய, இன்னும் சொல்லப்போனால் பகை நாட்டுடைய, அங்கே என்ன நடக்கிறது, நம்முடைய நாட்டிற்கு எதிராக என்ன நடக்கிறது என்பதை மாறுவேடத்திலோ அல்லது அந்த நாட்டு பிரஜை போல அங்கேயே இருந்து கொண்டு தன் தாய் திருநாட்டிற்கு தகவல் சொல்பவர்களுக்கு பேர் ஒற்றர்கள்னு பேர். அது ஒரு கடினமான வேலை. இது கிட்டத்தட்ட பார்க்குறதுக்கு தூதனும் ஒற்றனும் கிட்டத்தட்ட ஒன்று மாதிரி இருக்கும். தூதன்கிறவன் தான் யார் என்று வெளிப்படுத்தி கொள்வான். நான் இந்த நாட்டை சேர்ந்தவன், இந்த செய்தி கொண்டு வந்திருக்கிறேன்னு சொல்லுவான். அது நல்லதாக இருந்தாலும் சரி, எல்லா தகவலாக இருந்தாலும். ஆனால் ஒற்றன் என்பவன் தன்னை வெளிக்காட்டி கொள்ளாமல் இன்னொரு நாட்டிலே போய் இருந்து அந்த தன்னுடைய தாய் நாட்டுக்கு எதிராக அங்கே என்ன நடக்கிறது என்பதை சொல்பவர்கள். இது பழைய காலத்தில் இருக்குது, இப்போவும் இருக்குது. இப்போ ஆங்கிலத்தில் தான் ஸ்பை என்று சொல்வார்கள், உளவாளி என்று சொல்வார்கள். இப்பொழுதும் எல்லா நாட்டிலையும் அந்தந்த நாட்டினுடைய ஒற்றர்கள் மற்ற நாடுகளில், அதுலேயும் குறிப்பாக எதிரி நாடுகளில் ஒற்றர்கள் நம் நாட்டை சேர்ந்த ஒற்றர்கள் அங்கே இருப்பாங்க. அதே மாதிரி அந்த நாட்டை சேர்ந்தவர்கள் இந்த நாட்டில் வந்து வேவு பார்த்து அந்த நாட்டுக்கு என்னென்ன எதிராக என்னென்னலாம் செயல் நடக்கிறது, அல்லது இந்த நாடு எந்த விதத்தில் பலம் பொருந்தி இருக்குது, இந்த நாட்டினுடைய படைபலம் என்ன, எல்லாவற்றையும் சேகரித்து தன்னுடைய தாய் நாட்டுக்கு செய்தியாக சொல்பவர்கள். 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே அந்த இதனுடைய சிறப்பை சொல்கிறார். ஒற்றும் உரை சான்ற நூலும் இவை இரண்டும் தெற்றன்க மன்னவன்கண். ஒற்றர்களும் புகழமைந்த அறநூலும் என்னும் இந்த இரண்டு பகுதியையுமே ஒரு மன்னன் தனக்குரிய இரண்டு கண்களாக சொல்ல வேண்டும். எல்லோருக்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில். எல்லோருக்கும் நிகழ்கின்ற எல்லாவற்றையும் எல்லா காலத்திலும் மிகவும் விரைவாக ஒற்றர் மூலம் அறிந்து கொள்ளுதல் வேந்தனுக்கு உரிய தொழிலாகும். ஒற்றினான் ஒற்றி பொருள் தெரியா மன்னன் கொற்றங்கொலக்கிடந்து இல். பகை நாட்டு நிகழ்ச்சிகளை ஒற்றர் மூலம் தெரிந்து கொண்டு அவற்றின் பொருளையும் ஆராய்ந்து தெரியாத மன்னன் போரில் வெற்றி கொள்வதற்கு வழியே இல்லை. வினை செய்வார் தம் சுற்றம் வேண்டாதார் என்னார்க்கு அனைவரையும் ஆராய்ந்து ஒற்று. அரசன் செயல்களை செய்பவர்கள் அரசனுக்கு உரிய சுற்றத்தினர், அரசினை விரும்பாத பகைவர் என்று சொல்லப்படும் அனைவரும் ஆராய்வதே ஒற்றனின் கடமை. கடா உருவோடு கண்ணஞ்சாது யாண்டும் உகா அமை வல்லதே ஒற்று. சந்தேகப்படாத மாற்றுருவுடன் எவருடைய பார்வைக்கும் அஞ்சாமல் அறிந்ததை தன் அரசனை தவிர பிறருக்கு வெளிப்படுத்தாமல் இருக்க வல்லவனே ஒற்றன். துறந்தார் படிவந்தராகி இறந்தாராய்ந்து என் செய்யினும் சோர்விலாது ஒற்று. புக முடியாத இடங்களுக்கும் துறவியர் வேடத்தோடு சென்று அனைத்தையும் ஆராய்ந்து எவர் யாது செய்தாலும் அதனால் சோர்வடையாதவனே ஒற்றன். மறந்தவை கேட்கவற்றாகி அறிந்தகை ஐயப்பாடு இல்லதே ஒற்று. மறைவான பேச்சுக்களையும் கேட்டு அறியக்கூடிய திறமை உள்ளவனாகி தான் அறிந்தவற்றில் எவ்வித சந்தேகமும் இல்லாதவனே நல்ல ஒற்றன். ஒற்றொற்றி தந்த பொருளையும் மற்றுமோர் ஒற்றினால் ஒற்றிக்கொணல். ஓர் ஒற்றன் அறிந்து வந்து சொன்ன செய்தியையும் மற்றுமோர் ஒற்றனை ஏவி அறிந்து வருமாறு செய்தி உண்மையை ஒப்பிட்டு அறிதல் வேண்டும். அது அரசன் ஆனவன் ஒரு ஒற்றன் சொல்லிட்டாலும் அதையும் முழுசாக நம்பக்கூடாது. இன்னொரு ஒற்றன் அதே விஷயத்தை கேட்டு அதை உறுதிப்படுத்தி கொள்ளணும். ஒற்றுணராமை ஆள்க உடன்மூவர் சொல் தொக்க தேரப்படும். ஓர் ஒற்றன் மற்றமோர் ஒற்றனை அறியாதபடி பார்த்து கொள்வதோடு இப்படி மூன்று ஒற்றர் சொல்வதையும் ஒருங்கே ஆராய்ந்து உண்மை தெளிய வேண்டும். அதாவது ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டினுடைய செய்தி அறியன்னா ஒரே ஒரு ஒற்றனை நம்பி இருக்கக்கூடாது. 2-3 பேர் அனுப்பணும். ஆனால் அதில் யார் ஒருத்தனா அந்த 3 பேருக்குமே ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் தெரியக்கூடாது. இந்த 3 பேரை செய்தி சேகரிக்கும் போது அந்த 3ல் உள்ள உண்மை தன்மை ஆராய்ந்து அரசன் முடிவெடுக்கணும். சிறப்பரிய ஒற்றின்கண் செய்யற்க செய்யின் புறப்படுத்தானாகும் மறை. பிறர் அறியும்படியாக ஒற்றனுக்கு சிறப்புகளை செய்யக்கூடாது. செய்தால் மறைக்க வேண்டிய ரகசியத்தை அரசனே வெளிப்படுத்தியவன் ஆவான். அதாவது அரசனுக்கும் ஒற்றனுக்கும் 2 பேருக்கும் மாத்திரம்தான் தெரியும். அவன் ஒற்றன்கிறது அரசனை தவிர வேறு யாருக்கும் தெரியக்கூடாது. ஒற்றன் அரசனை தவிர வேறு யாரையும் தொடர்பு கொள்ளக்கூடாது. இப்படி எப்படி இருக்கணும்னா தனிப்பட்ட முறையில் அரசனும் ஒருத்தனும் சந்திச்சுக்கணும். இது 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே இருந்திருக்கு, அப்புறமும் இருந்திருக்கு, இப்பவும் இருக்குது. அதான் வள்ளுவனுடைய சிறப்பு. இப்போ நம்ம நாட்டு ஒற்றர்கள் நம்முடைய பகை நாட்டில் பாகிஸ்தான், சீனா இது மாதிரி நாடுகள்லையும் இருக்காங்க. அந்த நாட்டு ஒற்றர்களும் நம்ம நாட்டில் இருப்பாங்க. சில நாடுகளில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒற்றர்களை கடுமையாக தண்டித்து விடுவார்கள். பாகிஸ்தானில் அது மாதிரி நம்முடைய ஒற்றர்களை பிடித்து கடுமையாக தண்டித்தது உண்டு. நாம் இந்தியாவில் அது இப்படி பண்ணுறது இல்லை. ஒற்றனை கண்டுபிடிச்சாச்சுன்னா அவனை கைது பண்ணி அவனை சிறையில் இட்டுடுவோம். அதோடு சரி, அவனுடைய செய்தி எந்த வழியாக செய்தி போகுதுன்னு அந்த செய்தியை தடுத்து நிறுத்திடுவோம். அந்த அந்த கனெக்ஷனை கட் பண்ணிவிடுவோம். ஆனால் மற்ற நாடுகளில் அந்த ஒற்றனை கொன்னே விடுவாங்க. அப்போ அந்த ஒற்றன்கிறவன் எப்படி இருக்கணும்னா அவன் எல்லா வகையான செய்திகளையும் சொல்லணும். அந்த ஆள்பவன் அந்த அரசனுக்கு மாத்திரம்தான் இவனுக்கு தெரியணும். அது எல்லாருக்கும் தெரியும் மாதிரி ஒற்றன் இருக்கக்கூடாது. இது ராமாயண மகாபாரதத்தில் இருக்கானா இருக்குது. ராவணனுக்கும் ராமனுக்கும் போர் நடக்கிறது. ராவணனுக்கு ஒரு சந்தேகம் வருது. ஒரு சாதாரண வானரப்படையை வைத்து கொண்டு ராமன் இலங்கைக்குள்ளே புகுந்தான, புகுற முடியுமா? தேவர்களாலே நுழைய முடியாத இந்த இலங்கை மாநகருக்குள் எப்படி நுழைந்தான் என்பதை கண்டுபிடிப்பதற்காக ராவணன் சில ஒற்றர்களை அனுப்புவான். ஆனால் ராவணன் அனுப்பக்கூடிய ஒற்றர்கள் எப்படின்னு கேட்டால், ராவணனுக்கு அதாவது ராமனுடைய படையில் உள்ள வானரப்படைகளுக்கோ அல்லது ராமனுக்கோ அவர்களுக்கு மாய வித்தைகள் தெரியாது. ஆனால் ராவணன் அரக்கனாக இருக்கிறதுனால அவனுக்கு மாயங்கள் தெரியும். அதனால ராமனுடைய படைபலத்தை அறிந்து கொள்வதற்காக இரண்டு ஒற்றர்களை ராவணன் அனுப்புகிறான். அவர்கள் எப்படி வருகிறார்கள் என்றால், தன்னுடைய உருவத்தை மறைத்து கொண்டு உள்ளே வந்து அங்கே இருக்கக்கூடிய படையுடைய பலங்களை எல்லாம் ஆராய்கிறார்கள். இது கம்பராமாயணத்தில் வரும். அவர்கள் வந்து, ஆனால் வீடணன் இங்கே இருக்கான்ல, அவனும் ராட்சசன் தானே, அதனால் அவனுக்கு தெரிஞ்சிடும். அவன் சொல்லிடுவான், ராவணனுடைய ஒற்றர்கள் இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு. அதே மாதிரி மகாபாரதத்தில் இரண்டு கௌரவர் படையில் இருக்கக்கூடிய ஒற்றர்கள் பாண்டவர் படையை போய் இன்றைக்கு என்ன வியூகம் அமைப்பதாக பேசி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு கேட்டுக்கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி இவர்கள் வியூகம் அமைப்பார்கள். அதேமாதிரி பாண்டவர் படையிலிருந்து ஒற்றர்கள் கௌரவர் படைக்கு போய் ஊடுருவி இரவு நேரங்களில் அவர்கள் என்ன பேசிக்கிறாங்க, இன்றைய தினம் அவர்கள் என்னென்ன அஸ்திரங்கள் விடப் போகிறார்கள், என்ன மாதிரி பேசிக்கொள்கிறார்கள் என்பதை இந்த ஒற்றர்கள் கேட்டு வருவார்கள். இது மகாபாரதத்துலேயும் வந்திருக்கு, ராமாயணத்தையும் வந்திருக்கு. ஆனால் இதில் அந்த ஒற்றர்களுக்கும் தூதுவருக்கும் வித்தியாசம் இருக்குது. தூதுங்கிறவன் அரசனுடைய செய்தியை வெளிப்படையாக எடுத்து கொண்டு போய் சொல்லுவான், எங்கள் அரசன் சொல்லிவிட்ட செய்தின்னு. அவனை அவன் தூதுவனை எந்த வகையான தண்டிக்கக்கூடாது. எதிர் நாட்டு ஆக்காரனாக இருந்தால் கூட அவனை தண்டிக்காமல் அவனுடைய செய்தியை கேட்டு அதுக்கு பதில் கொடுத்து அனுப்பிடணும். ஆனால் ஒற்றன்கிறவன் பல்வேறு வடிவங்களில் இருப்பான். மார்வேஷத்தில் கூட வருவான், ஒரு சாதாரண அந்த நாட்டு பிரஜை போலவே இருப்பான். ஆனால் தகவல்களை தன்னுடைய நாட்டுக்கு சொல்லிவிடுவான். இது அந்த காலத்திலே அரசனுடைய காலத்தில் இருந்திருக்கு. அதே நிலைமை இன்றும் இருக்கிறது.
ஒவ்வொரு நாட்டிலும் எல்லா நாட்டிலுமே இன்னொரு நாட்டை சேர்ந்தவர்கள் ஒற்றர்களாக இருப்பார்கள். இருந்து கொண்டு தன்னுடைய நாட்டுக்கு செய்திகளை அனுப்புவார்கள். அதிலும் குறிப்பாக எதிரி நாடாக இருந்ததுன்னா அந்த எதிரி நாட்டினுடைய பலம் பலவீனம் இது இரண்டையும் அறிந்து கொள்வதற்காக ஒற்றர்கள் அங்கே போய் அதே அந்த நாட்டு பிரஜை போலவே அவர்களோட கலந்து இருப்பார்கள். கலந்து இருந்து செய்தியை சொல்லி அனுப்புவார்கள். அதில் ஒவ்வொரு நாடு, சில நாடுகள் வந்து இப்போ இந்தியாவை எடுத்துக்கொண்டோம்னால் ஒரு வெளிநாட்டு ஒற்றன் ஒருத்தனை பிடிச்சாச்சுன்னா இந்தியா அந்த ஒற்றுங்கிறத ஏற்றுக்கொள்ளும். ஏன்னா அது அரசியலில் அது ஒரு அம்சம். ஒரு அரசாள்பவன் தன்னுடைய எதிரி நாட்டினுடைய பலம் பலவீனத்தை அறிந்து வைத்திருக்க வேண்டும். அதனால் அவர்களை கடுமையாக தண்டிப்பதில்லை. அவர்களை சாதாரணமாக சிறையில் அடைத்து விட்டு அவர்கள் எந்தெந்த நாட்டில் தொடர்பு கொண்டார்கள் என்னங்கிறத கேட்டு அந்த செய்தி போக்குவரத்துக்குரிய அந்த வழிமுறையை அறுத்து விடுவார்கள் இந்திய நாட்டை பொறுத்தவரை. ஆனால் பாகிஸ்தான், சீனா போன்ற நாடுகளில் ஒற்றனிடம் அவனை சித்திரவதை பண்ணி அவன் எந்தெந்த வகையான இதெல்லாம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த தொடர்பு மற்ற விஷயங்களை பூரா தெரிவிப்பார்கள். அதனால தான் ஒற்றன்கிறவன் தனக்கு கிடைத்த பரிசை விட தண்டனை கடுமையாக இருக்கும் அவனுக்கு. ஆனால் சில நாடுகள்லாம் ரொம்ப மோசமான நாடு, சர்வாதிகார நாடாக இருக்கும். அந்த நாட்டில் போய் ஒற்றனாக போயிட்டான்னா என்ன வேணாலும் நடக்கும். ஆகவே அது ஒரு உயிர் தியாகம் பண்ணுறதுக்கும் தன்னுடைய உடலை வருத்தி கொள்வதற்கும் தயாராக இருக்கணும். அந்த சிறப்பைத்தான் அதுக்காகத்தான் அதுக்குன்னு ஒரு அதிகாரம் கொடுத்து விளக்கி இருக்கிறார். ஒற்று என்பது அரசனுக்கு அதுவும் ஒரு கண் மாதிரி. அதான் அழகாக சொல்றார். அரசன் தர்மத்தின்படி அறநூல்களையும் தெரிஞ்சிருக்கணும். அதே நேரத்தில் சாமர்த்தியமாக எதிரி நாட்டு நம் மீது படையெடுத்து நம்மை தாக்கி விடாமல் இருப்பதற்காக எதிரி நாட்டினுடைய பலம் பலவீனம் ரெண்டையும் சரியான ஒற்றர்கள் மூலம், அதுவும் கூட ஒரே ஒரு ஒற்றனை நம்பியோ அல்லது ஒருவனை நம்பி அந்த செய்தியை நம்பி இருக்க முடியாது என்பதற்காக அழகாக வள்ளுவர் சொல்றார். 2-3 பேர்களை அனுப்பி, ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியக்கூடாது, ஒற்றனை அனுப்பி அந்த 3 செய்திகளையும் சேகரித்து அதில் எது சரியான செய்தி என்பதை உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த ஒற்றனை பாராட்டும் பொழுது சபையிலே வைத்து பாராட்டக்கூடாது. அவன் ஒற்றன்கிறது இந்த தன்னுடைய பிறந்த நாட்டுக்கே தெரியக்கூடாது. அரசனுக்கும் அந்த ஒற்றனுக்கும் உள்ள ஒரு தனி தொடர்பாக இருக்க வேண்டும் என்றதை வள்ளுவர் வழிகாட்டுகிறார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே. ஜெய ஜெய ராம ராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுவேரழைத்தனம் சீறி அல்லாத இறைவாணி இதாராய் பறையல் ரொம்பாவாய். எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம். உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றைனம் காமங்கள் மாற்றியல் ரொம்பாவாய். செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்றின்புரு ரொம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த ராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.